Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா முக்கியமான ஒரு வீடியோ. கரு தங்காமல் போவதற்கு என்னென்ன காரணம் இருக்கும் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும். நான் ஹெல்த்தியாக இருக்கேன், ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஆனால் பேபி வந்து ஃபார்ம் ஆக மாட்டுது. ஹஸ்பண்டோட விந்து குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது, செமன் அனாலிசிஸ்லாம் நல்லா இருக்குது, எனக்கும் கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் வந்து என்னென்னா ஏன் வந்து பேபி ஃபார்ம் ஆக மாட்டுது? இது மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தப்புக்கள்னால கூட அது வந்து தங்காமல் போகும். ஸோ நீங்கள் என்னெல்லாம் கரெக்ட் பண்ணால் பேபி ஃபார்ம் ஆகிறது சக்ஸஸ் ஆகும், அதை பற்றி தான் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து என்னென்னா சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பேபி வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்கு என்னென்ன டிப்ஸுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வந்தடையும். பெல் ஐக்கானை ஆல்னு கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கரு வந்து நமக்கு பதிகிறதுக்கு, அதாவது யூட்ரஸில் வந்து பதிகிறதுக்கு பேர் தான் நம்ம இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கும் தெரியும். இன்கேஸ் இப்போ வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகலை, இப்போ வந்து க கரு ஃபார்ம் ஆனது வந்து கரு பதிதல் நடக்கலை அப்படின்னா அது வந்து என்னென்னா இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அங்கே கரு வந்து பதியல. ஸோ இந்த ஃபெயிலியர் ஏன் வருது, இதற்கான காரணம் என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது கரு பதிதல் நடக்கலை, ஏன் நடக்கலை, அதுக்கு நீங்கள் பண்ண என்னென்ன மிஸ்டேக்லாம் வந்து என்னென்னா காரணமாக இருக்கும், அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஆரோக்கியமான விந்துவும் ஆரோக்கியமான கருமுட்டையும் சேர்ந்து உங்களுக்கு கருவாக ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் அது ஃபெலோபியன் டியூப் வழியாக நடந் வந்து உங்களுக்கு அந்த யூட்ரஸோட கர்ப்பப்பை பகுதியில் சுவரில் வந்து இம்ப்ளான்ட் ஆகும், அதாவது பதியும். இதுக்கு வந்து ஆனால் ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. ஆண்களுக்கு வரக்கூடிய விந்தணுக்கள் பார்த்திங்கன்னா மில்லியன் கணக்கில் இருக்கும். அதில் வந்து நமக்கு ஒரு ஸ்பெர்ம் தான் வந்து என்னென்னா எக்கை வந்து ரீச் ஆகும். ஸோ வந்து என்னென்னா அப்படி ரீச் ஆகி அதுக்கப்புறம் தான் நமக்கு இம்ப்ளான்டேஷன் அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். நிறைய ஸ்டெப்ஸ்லாம் பேபியை வந்து என்னென்னா ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் தான் இம்ப்ளான்டேஷன் நடக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து லீக்கேஜ்னால ப்ராப்ளமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த டைமில் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணாம். ஆனால் லீக்கேஜுக்கும் இதுக்கும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் நமக்கு வர நமக்கு வந்து பேபி வந்து என்னென்னா ஃபார்ம் ஆகிறதுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து லீக்கேஜ் ஆகிறத பற்றி நோ இஷ்யூஸ், இது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சிலவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த விந்தணுக்களில் வந்து ஒரு ஸ்பெர்ம் வந்து பதிலாக ரெண்டு ஸ்பெர்ம் வந்து ஹெல்த்தி ஸ்பெர்ம் போச்சு அப்படின்னா அதுதான் ட்விங்ஸாக அவங்களுக்கு ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி மூணு மூணு ஸ்பெர்ம் அந்த மாதிரி ஹெல்த்தியாக போய் கருமுட்டையில் அடைஞ்சிது அப்படின்னா அது வந்து என்னென்னா ட்ரிப்ளெட்ஸாக ஃபார்ம் ஆகும். இப்படி தான் வந்து என்னென்னா சிங்கிள் ட்விங்ஸ் அந்த மாதிரி மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து என்னென்னா சிங்கிள் ஸ்பெர்ம் தான் வந்து என்னென்னா இதாகும். ஸோ வந்து ஒரு ஸ்பெர்ம் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் போதும், நீங்கள் அந்த டைமில் வந்து குழப்பிக்க வேணாம்.
இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம ரீசன் பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு காரணம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ இன்டர்கோர்ஸில் இருந்துட்டீங்க, ஓவலேஷன் அந்த டேலாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஹெவியாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, ரொம்ப வெயிட்டான பொருளை தூக்குறது, ரொம்ப ஹெவியாக உங்கள் அப்டமனை வந்து என்னென்னா ஸ்ட்ரிங்கன் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னென்னா கரு தாங்காமல் போகிறதுக்கு ரொம்பவே வந்து சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து என்ன ரொம்ப ட்ராவல் பண்ணுறது, இந்த பஸ்ஸில் ரொம்ப குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுறது, ஒரே இடத்துல உட்காந்து போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா கண்டிப்பாக வந்து என்னென்னா ஃபார்ம் ஆகாது. ஏன்னா அங்கே வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஹீட்டு நீங்கள் வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்கும்போது ட்ராவல் பண்ணும்போது குதிச்சு குதிச்சு போகும்போது அந்த இடத்துல வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து கர்ப்பப்பையில் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ கரு தங்க விடாமல் பண்ணும். ரெண்டாவது ரீசன். மூணாவது பார்த்திங்கன்னா, உங்களோட ஹஸ்பண்டோட ஸ்பெர்மும் உங்களோட கருமுட்டை ரெண்டும் சேர்ந்து குரோமோசோம் அந்த இதில் ஃபார்ம் ஆகும். ஸோ அது வந்து என்னென்னா சில பேருக்கு வந்து என்னென்னா அதில் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது கரு வந்து ஃபார்ம் ஆகாது. குரோமோசோமில் பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கெலாம் வந்து கேரியோ டைப்பிங் அப்படின்ற டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த் ரீசன் பார்த்திங்கன்னா, சில பேருக்கு கர்ப்பப்பை வாய் வந்து என்னென்னா பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு வந்து என்னென்னா இருக்கும்போது கொஞ்சம் வந்து ப்ராப்ளமாக இருக்கும் கரு வந்து தங்குறதுல. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னென்னா உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுறதுல ரொம்பவே டிலே ஆகும். ஏன்னா இதெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஹார்மோன் ரிலேட்டடாக பிரச்சனை கொடுக்கும். ஸோ அதனால் பேபி வந்து ஃபார்ம் ஆகுறதுல பிரச்சனையாகும். அதனால் நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு த்ரீ மந்த்து பிளான் வச்சு இதெல்லாமே வந்து உங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. இதெல்லாம் இருந்தும் நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி ஆனீங்க அப்படின்னா சப்போஸ் வந்து என்னென்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து உங்கள் பேபிக்கு வந்து என்னென்னா தைராய்டு அந்த மாதிரி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம குழந்த வந்து என்னென்னா ரொம்ப ப்ரேஷியஸ். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட கர்ப்பப்பை, உங்கள் உடம்பு எல்லாமே வந்து க்ளீனாக செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிங்க. ஒரு த்ரீ மந்த்து டைம் எடுத்துகிட்டு ஸோ க்ளீனாக டயட்டு ஃபாலோ, எக்ஸசைஸு எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்லீப் பேட்டர்னு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டோடு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து என்னென்னா எதுவுமே உங்களுக்கு உடம்புல வந்து ப்ராப்ளம் இல்லை அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து என்னென்னா ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த்து போதும். ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் உடம்பு வந்து என்னென்னா ட்ரெயின் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து என்னென்னா ப்ரெக்னென்சி சான்சஸ் நிறையவே ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் உடம்பு வந்து நீங்கள் தான் வந்து பார்த்து சரி பண்ணிக்கணும். ஸோ இது ஒரு முக்கியமான ரீசன். எந்த பிரச்சனையும் நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு கரெக்டான வந்து கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து நீங்கள் ஸ்கேன் பார்த்துட்டு ஸோ என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அதேமாதிரி முக்கியமாக பெண்கள் இந்த மாதிரி சரி பண்ணுற மாதிரி ஆண்களும் வந்து என்னென்னா ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங்னால உங்களுக்கு ஸ்பெர்ம் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்பெர்ம் குவாலிட்டியும் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து பேபிக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரெண்டு வருஷம் அந்த மாதிரி ஆச்சுன்னா ஒரு ஸ்பெர்ம் அனலைசிஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பெர்ம் அனலைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, எவ்வளோ கவுண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லா ஷேப்பு இல்லை நீந்தி போகிற அந்த மொட்டிலிட்டி, இந்த மாதிரி உங்களோட இது எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸ்பெர்ம் வந்து எவ்வளோ கவுண்ட் எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேபி வேணும் அப்படின்னு கன்ஃபார்மாக நீங்கள் ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களை வந்து நீங்கள் வந்து என்னென்னா மாற்றிக்கிட்டு கொஞ்ச நாள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணுற வரைக்கும் நீங்கள் இதெல்லாமே கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். இதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா ஸ்மோக்கிங் வந்து என்ன நான் பார்த்த ஒரு கேஸ் வந்து என்னென்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்மோக்கர். அவங்க வந்து என்னென்னா சின்ன வயசுலேருந்தே வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு வந்து என்னென்னா ஒரு பேக்கெட் அந்த மாதிரி நிறையவே பண்ணிகிட்ருப்பார். அவரோட வந்து என்னென்னா மேரேஜு அவங்க ஒய்ஃபுக்கு வந்து எல்லாமே நார்மல், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவர் வந்து ஸ்மோக்கிங் ப்ளஸ் ட்ரிங்கிங் வேறு. ட்ரிங்கிங் வந்து என்னென்னா விட ஸ்மோக்கிங் ரொம்ப பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அவங்க வந்து என்னென்னா மேரேஜ் ஆகி ஒன் இயரில் அவங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிடுச்சு. பட் என்ன ஆச்சுன்னா பேபி பிறந்து பிறக்கும் போதே வந்து ஒரு அந்த வெயின்ஸ் நரம்பு எல்லாமே வந்து ஒரு ப்ளூ கலரில் அந்த மாதிரி பிறந்திருக்கு. அதை வந்து அவங்க நோட் பண்ணலை. ஒரு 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 ஃபைவ் மந்த் அந்த மாதிரி சிக்ஸ் மந்த் இருந்ததுக்கப்புறம் அந்த அந்த குழந்தைக்கு வந்து ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப கோல்டாக வருது, எதுவுமே ஒத்துக்காமல் சாப்பிட்றது வாந்தி வருது, இந்த மாதிரி பால் குடிக்காமல் இந்த மாதிரி நிறைய தொந்தரவு வந்துக்கிட்டே இருந்தவுடனே டாக்டர் பார்த்தாங்க. பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு ஃபுல் செக்கப் பண்ணும்போது ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் அப்படின்ட்டாங்க. ஹார்ட்டில் வந்து ஓட்டை அப்படின்னு. இது கேட்கும்போது பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு குழந்த பையன் அந்த மாதிரி பிறந்து பிறக்கறதுக்கு முன்னாடி இதானால் கூட ஒரு வலி இருக்காது. ஆனால் பிறந்து குழந்தைய பார்த்து அப்படின்னு ரொம்ப அதை வந்து டேக் கேர் பண்ணும்போது இந்த மாதிரி சடனாக வந்து ஒன் மந்த்லேயே வந்து இறந்துட்டாங்க அந்த குழந்தை. எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ வந்து இது வந்து யாரோட ஃபால்ட் அப்படின்னு டாக்டர் சொன்னது அப்படின்னா ஹஸ்பண்டோட ஃபால்ட்டு தான். அவர் ஸ்மோக்கர். அது வந்து என்னென்னா அந்த ஜீனில் வந்து கலந்து இது மாதிரி குரோமோசோம் அஃபெக்ட் ஆகி அது குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்களேன் நீங்கள். ஸோ இது மாதிரி வந்து ரீசன் இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டால் உடனே வந்து என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணுவாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நல்லா தான் குழந்த பிறந்திருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. எல்லாருக்குமே இது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நமக்கு வந்து நம்ம குழந்த வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது அடுத்த ரீசன் பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஆண்களும் சரி பெண்களும் சரி தேவையில்லாமல் வெளியே மருந்தோ மாத்திரையோ ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தனியாக வாங்கி போட்டுகிட்டே இருக்காதிங்க. ஏன்னா வந்து ஸ்டீராய்டெல்லாம் ரொம்பவே வந்து ஹார்மோனை பாதிக்கும். ஸோ அதனால் ஸ்டீராய்டு டேப்லெட்டோ மற்ற எந்த டேப்லெட்டுமே டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் போட்டுக்காதீங்க.
பெண்களுக்கு வந்து பீரியட் சைக்கிள் வந்து ரெகுலராக அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டி டேஸ் இந்த மாதிரி சைக்கிள் வந்து ரெகுலராக வரணும். அப்போ தான் உங்களுக்கு கருமுட்டை வெடித்து அந்த மாதிரி வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து டேப்லெட் போடாதீங்க பீரியட்ஸ் வர்றதுக்காக, அதுவுமே ஹார்மோனை பாதிக்கும், உங்களோட சைக்கிளையும் பாதிக்கும். ஸோ கண்டிப்பாக பீரியட்ஸ்க்காக டேப்லெட் போட்டு பீரியட் வர வைக்காதீங்க. நார்மலாக ஓவுலேஷன் நடந்து கருமுட்டை வெடித்து அந்த மாதிரி பீரியட்ஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் நேச்சுரலாக கன்சீவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக பீரியட் சைக்கிள் ரொம்பவே முக்கியம், அதை செக் பண்ணிக்கோங்க. அதேமாரி உங்களுக்கு டேட் தள்ளிருச்சு, நார்மலாக ரெகுலர் சைக்கிள் தான், டேட் தள்ளிருச்சு அப்படின்னா கொஞ்சம் இன்டர்கோர்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் பேபி ஃபார்ம் ஆகிருந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணும்போது அது கூட வந்து சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி இப்போ வந்து உங்களுக்கு டேட் தள்ளினதுக்கப்புறம் ரொம்ப ஸ்வீட்ஸ், ரொம்ப காரம், அந்த மாதிரி ரொம்ப எல்லாமே அதிகமாக எடுத்துக்காதீங்க, லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஃபுட்டில் வந்து முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பேக்டு ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிடும்போது அது கூட அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது ஃபுட் பேட்டர்ன் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதேமாதிரி டிப்ரெஷன் ஆகக்கூடாது. உங்களுக்கு வந்து ஓவலேஷன் டேலாம் முடிஞ்சு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப டிப்ரெஷன் கூட ஆகக்கூடாது. ஏன்னா அது கூட வந்து உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து ஹாப்பியாக இருங்க, கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணுங்கள், உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, பீரியட் சைக்கிள் ரெகுலர் பண்ணுங்கள், விந்து உற்பத்தி கரெக்டாக வச்சுக்கோங்க, விந்துவில் எந்த பிரச்சனையும் வராமல் ஜென்ஸ் வந்து நல்லா இருந்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடும். ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கன் அழுத்தி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.